திருப்புகழ் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. வெருட்டி ஆட்கொள்ளும் விடமிகள் புடைவையை நெகிழ்த்து அனாப்பிகள் படிறிகள் சடுதியில் விருப்ப மாக்கிகள் விரவிய திரவியம் இலரானால் வெறுத்து நோக்கிகள் கபடிகள் நடமிடு பதத்தர் தூர்த்திகள் மிருகமத பரிமள விசித்திர மேற்படு முலையினும் நிலையினும் எவரோடும் மருட்டி வேட்கை சொல் மொழியினும் விழியினும் அவிழ்த்த பூக்கமழ் குழலினும் நிழலினும் மதிக்கொணா தளர் இடையினும் நடையினும் அவமே யான் மயக்கமாய் பொருள் வரும் வகை கிருஷிபணு தடத்து மோட்சமது அருளிய பல மலர் மணத்த வார் கழல் கனவிலும் நனவிலும் மறவேனே. இருட்டு இலா சுரர் உலகினில் இலகிய சகஸ்ர நேத்திரமுடையவன் மிடி அற இரட்சை வாய்த்தருள் முருக பன்னிரு கர குக வீர லட்சுமீசுர பசுபதி குருபர சமஸ்த ராஜ்ய நிருப புகழ் வயம் இயல் இலக்கரே படை முகடு எழு ககபதி களிகூரத் திருட்டு ராட்சதர் பொடிபட வெடிபட எடுத்த வேல்கொடு கடுகிய முடுகிய செருக்கு வேட்டுவர் திரையிட முறையிட மயிலேறும் செரு பராக்கிரம நிதி சரவணபவ சிவத்த பார்க்கரன் இமகரன் வலம்வரு திருச்சிராப்பள்ளி மலைமிசை நிலை பெறு பெருமாளே. மயிலேறும் செரு பராக்கிரம நிதி சரவணபவ சிவத்த பார்க்கரன் இமகரன் வலம்வரு திருச்சிராப்பள்ளி மலைமிசை நிலை பெறு பெருமாளே. இருளில்லாத ஒளியுள்ள தேவர் உலகில் விளங்கும் ஆயிரம் கண்களை உடைய இந்திரனின் துன்பமானது நீங்க அவனுக்கு காவல் அளித்து அருளிய முருகனே, பனிரெண்டு கைகளை உடையவனே, குகனே, வீரனே, லக்ஷ்மிகரம் விளங்கும் இறைவனே, சிவபெருமானுக்கு குருவே, எல்லா அரசுகளுக்கும் தலைவ, புகழ் வெற்றி என்பனவற்றை உடைய லட்சம் வீரர் கூடிய படையின் மீது உலவும் பறவை மன்னனான கருடன் மிகவும் மகிழ கள்ள இயல்புடைய அரக்கர் பொடியாகுமாறும் பூமி வெடிக்குமாறும் திருக்கையில் வேலெடுத்து நம் குலப்பெண்ணை இவன் கவர்ந்தான் என கடுமையுடன் துரத்தி வந்த செருக்கு கொண்ட வேடர்கள் திரையளித்து வணங்கும்படியும் முறையிட்டு வேண்டும்படியும் செய்த மயில் மீது ஏறுகின்ற போரில் வல்ல வீரரே, என் செல்வமே, சரவணப் பொய்கையில் தோன்றியவனே, சிவந்த ஒளிக்கதிர்களை உடைய கதிரவனும் சந்திரனும் வலம் வருகின்ற திருச்சிராப்பள்ளியில் நிலையாய் வீற்றிருக்கின்ற பெருமாளே, விலைமகளிரின் ஆசை வார்த்தைகளை கூறும் சொல்களிலும் விழிகளிலும் மலர் சூடிய கூந்தலிலும் ஒளியிலும் மதிக்க இயலாத தளர்ந்த இடையிலும் நடையிலும் வீணாய் யான் மயக்கமடைந்து பொருளை சேர்க்க வேண்டிய முயற்சிகளை மேற்கொண்டு இருந்த சமயத்தில் எனக்கு வீடு பேற்றை அருளிய பல மலர்கள் நறுமணம் கமழும் நீண்ட திருவடிகளை நான் கனவிலும் நனவிலும் மறக்க மாட்டேன். முருகன் வள்ளியை கவர்ந்து போன போது வேடர் அவரை வளைத்து கொள்ள அப்பெருமான் வேலை எறிய அவர்கள் மடிந்தனர். அதன்பின் அவர்களை முருகன் உயிர் பெறச் செய்தான். கந்த புராணம். அவர்கள் அப்பெருமான் தாம் வணங்கும் முருகனே தெய்வமே என்று உணர்ந்து பின்னர் வணங்கினர். பின் வள்ளியை தங்கள் ஊருக்கு வந்து மணந்து கொள்ள வேண்டும் என வேண்டினர். இதுவே திரையிட முறையிட எனப்பட்டது இங்கு. கந்தபுராணமும் தணிகை புராணமும் அப்பெருமானது கொடியில் உள்ள சேவல் கூவியதால் வேடர் மடிந்ததாக உரைக்கும் என்று தெரிவிக்கிறது.